சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை பயணத்தை தற்போது பார்க்கலாம். மகாராஷ்டிராவின் ரத்னகிரி மாவட்டத்தில் இருக்கும் அம்பாவதை கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பிறந்த அம்பேத்கர் மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட பிரிவில் பிறந்தார். தமது பள்ளி பருவத்தில் பல்வேறு தீண்டாமை கொடுமைகளுக்கு ஆளானார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரமும் லண்டனில் சட்டமும் படித்த அவர் இந்தியா திரும்பியதும் சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் போராடத் தொடங்கினார். நிகரற்ற அவரது சட்ட அறிவால் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரானார். எனினும் அதில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களால் அமைச்சரவையிலிருந்து விலகிய அம்பேத்கர் தீண்டாமை கொடுமைக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார். தனி வாக்குரிமை, மனுநீதி எரிப்பு என அவரது போராட்டங்களுக்கு கிடைத்த பலன்தான் இன்று ஏற்பட்டிருக்கும் சமூக மாற்றம். இந்திய தேசத்தின் கொடிய நோயாக இருந்த தீண்டாமையை வேரோடு அழித்தொழிப்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக தமது இறுதி மூச்சு வரை போராடிய அம்பேத்கர் வாழ்நாளின் இறுதியில் புத்த மதத்தை தழுவினார்.